இந்தியா போஸ்டில், இந்திய அஞ்சல் துறையில் முக்கியமான தலைமை அஞ்சலகங்களில் இன்றைக்கி பொதுமக்கள் தங்களுடைய பார்சலில் அனுப்பக்கூடிய பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்தாலே அதை எடுத்து பார்சல் பேக்கேஜிங் மூலமாக ப்ராப்பராக பேக் பண்ணி எந்த விதமான டேமேஜும் ஆகாமல் பார்சலை சேஃபாக அனுப்பக்கூடிய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது இப்போ கோயம்புத்தூர் தலைமை அஞ்சலகத்திலையும் ஆர்எஸ்புரம் தலைமை அஞ்சலகத்திலையும் இந்த வசதி மக்களுக்காக வச்சுருக்கோம். இந்த வசதி எதுக்காக உபயோகப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சல் துறை மூலமாக அனுப்பக்கூடிய பார்சல்ஸை நம்ம வீட்டிலேருந்து நம்ம பொருட்களை எடுத்துகிட்டு வந்தாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பார்சல் பேக்கேஜிங் ஃபெசிலிட்டி மூலமாக காட்டன் பாக்ஸில் பேக் பண்ணி அதை ரொம்ப சேஃபாக இந்தியா போஸ்டுடைய லோகோ இருக்கக்கூடிய செலஃபன் டேப்ஸ் மூலமாக பேக் பண்ணி அதை இன்னும் நல்லா சீல் பண்ணி பத்திரமா டெஸ்டினேஷன் ரீச் ஆகிறதுக்கு இந்த பார்சல் பேக்கேஜிங் ஃபெசிலிட்டி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ரொம்ப குறைந்த செலவில் அஃபோர்டபுள் ரேட்ஸில் இந்த ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால பொதுமக்கள் பேக்கேஜிங்கை ரொம்ப ஈஸியாக இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்மளால் செஞ்சுக்க முடியும்.